இந்த கடகராசியில பிறந்தவங்க நிஜமாவே பாவம் தான். ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதுலேயே மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க. அதே மாதிரி தாயை கஷ்டப்படுத்திட்டோமே அப்படிங்கிறதும் மிகப்பெரிய மன அழுத்தம் தான். வீட்டுக்குள்ள இருக்கட்டும் சார், சமுதாயத்துல இவங்களுக்கு என்ன மாதிரியான மன அழுத்தம் ஏற்படுது?
அருமையான கேள்வி. அதாவது உள்ளதாயா என்னை எல்லாரும் வச்சு செய்கிறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்க, மன அழுத்தத்துக்கு ஆளாக்குறாங்க. நானும் அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டு அதை வந்து சமுதாயத்தில் காட்டிக்காமல், சொந்த பந்தங்கள்கிட்ட காட்டிக்காமல், எப்படியாவது ஒரு சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆளாக வந்து என்னுடைய கரைகளெல்லாம் துடைத்தரலாம் அப்படின்னு கடகம் நினைக்குது. அப்போ சூரியன் வந்து தனாதிபதி, அவர் கடகராசிக்கு 2ஆம் அதிபதியாக வர்றாரு.
ம்
இவர்களுடைய ராசிக்கு மேசம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே உச்சம் பெறுகிறார். கடகத்திலே பிறந்தவர்கள் தன் தொழிலிலே எந்த தொழில் கொடுத்தாலும் அந்த தொழிலிலே ஒரு உச்சத்தை தொட்டு விடுறார்கள். சூரியன் உச்சம் பெறதுனால, தனாதிபதி உச்சம் பெறதுனால. ஆனா அதே தனாதிபதி தன்னுடைய ராசிக்கு நாளிலே நீச்சம் என்ற நிலையை பெறுகிறார். அவருடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் ஒரு பாதம் தனுசுல இருக்கு.
ம் ம்.
அப்ப தொழில் செய்யற இடத்துலையும் கடகத்திற்கு அந்த உழைப்பை கொடுத்து ஒரு தொழிலை நேர்த்தியா செஞ்சு மேலே கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் உயரதிகாரிகளால் கார்னர் பண்ணி இவங்க அந்த இடத்த விட்டு போறதற்கு என்னெல்லாம் வழி இருக்குதோ அத்தனை சூழ்ச்சிகளும் ஏற்கனவே இங்கே கேது இருக்கிறதுனால, 6ஆம் இடத்துல இருப்பதனால, கேதுவினுடைய நட்சத்திரம் இருப்பதனால இவர்களுக்கு அந்த சூரியனுடைய ஆளுமை செலுத்தக்கூடிய நபர்களால் இவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுது.